பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ளே போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில thulam rasi நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். நம்மளுடைய thulam ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க கள்ளம் கபடம் இல்லாம வாழக்கூடியவங்களா இருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நல்ல உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. குறி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க, தன்னோட தன்மானத்தை எந்த காலத்திலையும் இவங்க விட்டு தர மாட்டாங்க. தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகக்கூடியவங்களா இருக்காங்க. அதனால் இவங்களுடைய நட்பு வட்டம் பெரிய அளவுல இருக்குதுங்க. இவ்வளவு அழகான அற்புதமான நற்குணங்களை கொண்ட thulam ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற, எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா கண்ணீர் வடிக்க கூட நேரம் இல்லாம நாங்களே சுத்திட்டு இருக்கோம். நாங்க எங்கம்மா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. thulam ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகள் கூடிய விரைவில் கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் எல்லாமே நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதம் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா கரைய போகுது. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும், கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. நம்மளோட ராசி மண்டலத்துல ஏழாவது ராசியா இருக்கக்கூடியவங்க தான் நம்மளோட thulam ராசிக்காரங்க. thulam ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுங்க. நம்மளோட thulam ராசியில சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதங்களை பிறந்தவங்க thulam ராசிக்காரங்கன்னு சொல்ற சொல்லப்படுறாங்க.
நம்மளோட thulam ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், சிம்மம், தனுஷு, கும்பராசிக்காரங்க நட்பு ராசியா இருக்காங்க. நீங்க தோல்வியை கண்டு மனம் தளராம இருப்பீங்க. போராட்ட குணம் உங்ககிட்ட அதிக அளவுல இருக்குதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களா இருப்பீங்க. பாரபட்சம் பார்க்க மாட்டீங்க. உதவின்னு வந்து யார் கேட்டாலும் உதவி செய்யக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. இந்த வீடியோ பதிவுக்கு முழுமையாக thulam ராசிக்காரங்களுக்கானதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா thulam ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், நம்மளோட thulam ராசிக்காரங்க பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியை எப்படி பயன்படுத்துறது போன்ற விஷயங்களை பத்தி விரிவா இந்த பதிவுல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். நேரமும் காலமும் யாருக்காகவும் வெயிட் பண்றது இல்லைங்க. மனிதர்களாகிய நம்ம தான் நேரம் காலம் ஓடுவதற்கு ஈடா வேகமா ஓடணும். கடவுள் கொடுத்த ஒவ்வொரு நொடியும் நமக்கான காலம், நமக்கான நேரம். thulam ராசிக்காரங்க துயரங்கள், மன அழுத்தங்கள், தனிமையை தேடக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில சில சூழல்களை சந்திச்சிருப்பீங்க. வீட்டில் தாய் தந்தை உடல் நலன்ல சில கஷ்டங்கள், உடல்நிலை கோளாறுகளால் மருத்துவ செலவுகள் அதிகமாக இருந்திருக்கும். வேலை இல்லாமல் இருந்த thulam ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி வேலை கிடைக்கும். குரு பகவான் கடக ராசியில உச்ச பலத்தில் இருக்காருங்க. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்காங்க. உங்களுடைய நிலைமையை என்னைக்குமே தடுமாறாத அளவுக்கு முயற்சி பண்ணுங்க. thulam ராசிக்காரங்க நல்ல நிலைமையில் இருக்கிறப்போ அவங்களுக்கான மரியாதை, அன்பு, பாசம் எல்லாமே சீரும் சிறப்புமா இருக்கும். ஆனால் நிலைமையை கொஞ்சம் தடுமாற ஆரம்பிச்சிருச்சுனாவே யார் யாருக்கெல்லாம் உதவி செஞ்சாங்களோ அவங்க எல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. thulam ராசிக்காரங்களை சுத்தி சுயநலவாதிகள் இருக்கிற மாதிரி தெரியும். அவரவர்கள் தேவைக்காக மட்டுமே உங்களை நாடி வர மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கும். உங்க மேல அன்பு பாசம் கொண்ட ஒரு உண்மையான உறவு உங்க கூட இருந்தா நீங்க புண்ணியம் பண்ணவங்க அப்படின்னு அர்த்தம்ங்க. இந்த காலத்துல ஒரு உண்மையான உறவை சம்பாதிக்கிறதா ரொம்ப கஷ்டம். பணம் இருந்தாலும் பணம் இல்லைனாலும், வேலை இருந்தாலும் வேலை இல்லைனாலும் உண்மையிலேயே நீங்க நல்லா இருக்கணும்னு மனசார நினைக்கிற அந்த உண்மையான உறவை சம்பாதிக்கிறது தான் இந்த உலகத்துல மிகப்பெரிய கடினம். உண்மையான உறவுகள் இருந்தாலும் அவர்களுக்கு ஏதாவது வாங்கி தரணும்னு நினைச்சாலும் அதுக்கு பணம் தேவைங்க. உண்மையான உறவுகளும் தேவைதான். வாழ்க்கையை நடத்த பணமும் தேவைதான். அன்பு பாசம் தேவை, கோபம் தேவை, பணம் தேவை, ஆரோக்கியம் முக்கியம். எல்லாமே அளவோட தேவைங்க. thulam ராசிக்காரங்க பொறுத்த அளவுக்கு நீங்க கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று உண்மையான உறவுகள், இன்னொன்று பணம். உங்களை தேடி வர வைக்கக்கூடிய அந்த பண ஈர்ப்பு தன்மை. சூரியனும் செவ்வாயும் இணைந்து நல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தருவதற்கான ஒரு நேரமா இந்த நேரம் காலம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க.
ஒவ்வொரு கிரகங்களும் அதற்கான சில நல்ல பலன்களையும் மாற்றத்தையும் சில சோதனைகளையும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா நீங்க பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்க. மற்றவர்களுக்காக ஓடக்கூடிய நபரா நீங்க இருக்கீங்க. அதுக்காக நீங்க யாருக்காகவும் நல்லதுன்னு நினைக்காதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா இந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி புத்திசாலித்தனமா பொழைக்க கத்துக்கோங்க. அப்பதாங்க இந்த உலகத்துல நம்ம வாழ முடியும். thulam ராசிக்காரங்க எல்லாரும் நல்லதை நினைப்பீங்க. நீங்க என்னைக்குமே அந்த பழக்கத்தை மாத்திக்காதீங்க. எல்லாருக்குமே நல்லது நினைங்க. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க. எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னா முதல்ல நீங்க நல்லா இருக்கணுங்க. உங்களை நம்பி இருக்கிற உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்க, உங்க மனைவி யாருமே தடுமாறக்கூடாது. அவர்களுக்கான எதிர்காலத்தை நீங்க சிறப்பா அமைத்து விட வேண்டும். அது உங்களுடைய அடிப்படை கடமையா இருக்கு. மற்றவங்களுக்கு உதவி பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாம இருந்தாலே போதுமானது. thulam ராசிக்காரங்க எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை கொண்ட நீங்க இறைவனுடைய அருள் உங்களுக்கு எப்பொழுதுமே கூடவே இருக்குங்க. ஆயிரம் பேர் நம்ம பின்னாடி நிற்கிறது பெருசு இல்லைங்க. ஒரே ஒரு மனிதன் மனசார உங்க பின்னாடி நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சா நின்னுட்டாலே போதுங்க, கோடி பேர்த்துக்கு அதுக்கு வந்து சமமாயிருங்க. சூரியனும் செவ்வாயும் இணைவது ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. நல்ல பலன்கள் எல்லாம் தேடி தேடி பார்க்குறீங்க. கிரகங்கள் என்னென்ன பலன்களை கொடுக்குறாங்கிறத பார்க்குறீங்க. உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து எதிர்காலம் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நடைமுறையில் நீங்கள் எப்படி எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண போறீங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய எதிர்காலம் இருக்க போகுது. பிள்ளையாரை மனதார வணங்கிக்கோங்க. பிள்ளையார் உங்க வாழ்க்கைக்கு உறுதுணையா இருப்பார். உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கெட்டதை குறைச்சு உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லதை நடக்க வைப்பார். நம்மளுடைய கடவுள் பிள்ளையார். thulam ராசிக்காரங்களே, நடைமுறையில நீங்க எப்படி எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு உங்களோட எதிர்காலம். உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும், கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ராசி அதிபதி சுக்கிர பகவான் உங்களை ஆளாக்க கூடியவருங்க. ஆளக்கூடியவரும் அவர் தாங்க. கடின உழைப்பை போட்டு கொண்டிருக்கிறவங்களுக்கு சுக்கிர பகவானால மகிழ்ச்சியான செய்திகளும் வந்து சேர வேண்டிய நேரமா இந்த நேரம் இருக்குது. புதனுடன் சுக்கிரன் சேர்ந்து நிற்கும் பொழுது நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு நேரத்தையும் வாரி வழங்குவாங்க. சிவன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் அதிக அளவுல தரக்கூடிய ஒரு நேரமா இருக்கு. பொருளாதாரத்துல எப்பவுமே நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. thulam ராசிக்காரங்க டைமுக்கு சாப்பிடணும், டைமுக்கு ரெஸ்ட் எடுக்கணும். நீங்க அதிகமா உடலை கவனிச்சுக்கணுங்க. அப்பதாங்க நீங்க ஆரோக்கியமா இருக்க முடியும். உங்களுடைய சொந்த முயற்சிகள்ல என்னைக்குமே நீங்க எதிர்கால திட்டத்தை கொண்டு வாங்க. மற்றவங்க வந்து ஏதோ ஒரு விஷயம் பண்றாங்கன்னா அது மாதிரியே நீங்களும் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஒருத்தர் பண்றாங்கன்னா உடனே கண்ணை மூடிட்டு வேகமா அதே மாதிரி நம்மளும் பண்ணிட்டா நமக்கு கிடைக்கும்னு போய் அவசர அவசரமா பண்ணக்கூடாது. thulam ராசிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு பண ரீதியா, தொழில் ரீதியா, வேலை ரீதியா, வாழ்க்கை ரீதியா பொறுமையா நிதானமா நீங்க நல்லபடியா சிந்தித்து எடுக்கக்கூடிய முடிவாதான் உங்களுக்குன்னு ஒரு பாதை உருவாக்கிக்கணுங்க.
அதைத்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அடுத்து ரெண்டு மாதம் நீங்கள் நல்லதே நடக்கும் அப்படின்னு யோசிங்க. நிச்சயமாக உங்களுடைய எண்ணம் போல் நல்லது தாங்க நடக்கும். thulam ராசி நண்பர்களே, நீங்கள் நல்ல ஒரு எதிர்காலத்தை கொண்ட நபர்கள்ங்க. உங்க நல்ல மனசுக்கு நீங்க கடவுளுடைய இந்த இறைவனுடைய அனைத்து அருளும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ பதிவுல பார்த்த அனைத்து விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு விதத்திலையாவது பொருந்தக்கூடியதா இருக்குதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. அடுத்ததான் நம்மளுடைய thulam ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய thulam ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. கடந்த காலத்துல உங்களை விட்டு சென்றவர்கள் திரும்பி வரப்போறாங்க. உறவு பலப்பட போகுது. தொலைபேசி தொடர்பு மூலமா சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடும் முயற்சிகளில் ஈடுபடலாம். குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காதுங்க. சுப நிகழ்ச்சிகள் இடம்பெற போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் சொர்க்கமா மாறப்போகுது. அடுத்ததான் நம்மளுடைய thulam ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. உங்களுடைய அத்தியாவசிய தேவைகள் நிறைவேற போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. மனம் மகிழ்ச்சி அடைய போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்களும் உங்களை தேடி வர போறாங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. அடுத்ததான் நம்மளுடைய thulam ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. எடுத்த காரியங்களை உடனே வெற்றி ஏற்பட போகுது. சில காரியங்களை தாமதமாக வெற்றி ஏற்படும். உங்கள் விடாமுயற்சியின் காரணமாக உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. பழகும் நண்பர்களை எடை போட பழகிக்க போறீங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் எல்லாமே நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிடும். உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க.
குல தெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம். எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிடும். நம்மளுடைய thulam ராசிக்காரங்க மனதில் நினைத்த காரியங்களை படிப்படியாக நிறைவேற்றுவதற்கான சில அற்புதமான விஷயங்கள் இருக்குதுங்க. சம்பந்தம் இல்லாத யார் விஷயத்திலையுமே நீங்க மூக்கு நுழைக்கவே கூடாதுங்க. யார் பற்றியும் பொதுவெளியில நீங்க பேசவே கூடாது. நியாயத்தை தாண்டி அநியாயத்துக்கான எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க யோசிக்கவே கூடாது. thulam ராசிக்காரங்களே, உங்களுக்கு கடந்த நாட்கள்ல குரு அதிசார பெயர்ச்சியால சில நல்ல மாற்றங்கள் கிடைச்சது. ஆனா சிலருக்கு ஏமாற்றம் ஏற்பட்டிருக்கலாம். வேலை, தொழில், வாழ்க்கை ரீதியாக ஏமாற்றம் இருக்கலாம். வீட்டுல தாய் தந்தை உடல்நிலையில பிரச்சனை இருக்கலாம். மருத்துவ செலவுகள் அதிகமா இருக்கலாம். ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருப்பதால் தடைகள் ஏற்பட்டிருக்கும். விடுபட்ட பலன்கள் மீண்டும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல சிரமங்கள் இருக்கலாம். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது, தைரியமா இருக்கணும். thulam ராசிக்காரங்க வேலை, தொழில், வருமானத்துல கவனம் செலுத்துவாங்க. ஆனா அவர்களை சுற்றி உள்ளவர்களை கவனிக்க தவறிடுவாங்க. இவங்க வெகுளியாக இருக்கிறதுனால மற்றவர்களும் நம்மை போலவே நினைப்பார்கள். ஆனா இவர்களுக்கு ஆகாத நபர்கள் அருகிலேயே வேஷமிட்டு இருப்பாங்க. thulam ராசிக்காரங்களுக்கு வேலையில நிலையான இடமில்லை என்பதால் மதிப்பு மரியாதை குறையும். கடந்த சில வருடங்கள்ல சிலருக்கு வேலை இல்லாத சூழல் ஏற்பட்டிருக்குது. சிலருக்கு வேலையில முன்னேற்றம் இல்லை. கிரகங்கள் ரீதியா பார்த்தா நிதானம், பொறுமை தேவைங்க. thulam ராசிக்காரங்க வேலைக்கான விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். நல்லவர்களாக இருந்தும் முன்னேற்றம் இல்லாமல் தடுமாறி கொண்டிருக்கிறீங்க. விதிமுறைகளை மாற்றி அமைத்து பின்பற்ற வேண்டுங்க. உங்களை சுற்றி இருக்கும் நபர்களை அனலைஸ் பண்ணுங்க. நெகட்டிவான நபர்களிடம் நீங்க சேராதீங்க. பொருளாதாரத்தில் தடுமாறக்கூடிய thulam ராசிக்காரங்களை யார் எப்படிப்பட்டவர் என்று தெரியும். வீடு, நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்க வாழ்க்கையில கடன் பிரச்சனை இருக்கலாம். ஆனா அடுத்த நொடி எப்படி மாறப்போகுது என்று தெரியாதுங்க. அது பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய சர்ப்ரைஸுங்க. எதிர்காலத்துல இதுதான் நடக்கும் என்று உறுதியா நம்புங்க. thulam ராசிக்காரங்க நெகட்டிவான விஷயங்கள்ல மூழ்கி விடுறாங்க. கடன் பிரச்சனை, நகைகள் அடமானம் வைக்கிறது போன்ற கவலைகள் மூழ்கிடுறாங்க. ஆழமான சிந்தனைகள் இருந்தா மீதியெல்லாம் உங்களை தேடி வருங்க. கிரகங்கள் ரீதியாக வரக்கூடிய பலன்களை மட்டும் சொல்லிட்டு போயிட்டா போதாதுங்க. வாழ்க்கையில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. சமுதாயத்தில் ஒரு சிறந்த மனிதனாக வாழ பல விதிமுறைகள் இருக்குதுங்க. thulam ராசிக்காரங்களே சனி பகவான வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போயிடும். thulam ராசிக்காரங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல ஜெயிக்கிறது உறுதிங்க. நல்ல மனசு, உதவி செய்யக்கூடிய குணம், இது உங்களுக்கு பெரும் சக்தியாய் இருக்குது. ஆஞ்சநேய பெருமான், லக்ஷ்மி, குரு பகவான வழிபாடு செய்யுங்க. எல்லாமே உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும். குறிப்பா சனி பகவான சனிக்கிழமைகள்ல எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட செய்ய மறந்துடாதீங்க. சனி பகவான் வழிபாடு செய்தாலும் சரி, அவர் வழிபாடு செய்ய பயமா இருக்குன்னா ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்யறது சிறப்பை சேர்க்குங்க.
thulam ராசிக்காரங்க வெற்றியாளர்கள். தனிமையில வாழக்கூடிய thulam rasi நீ தனியா ஒரு ராஜ்யத்தை உருவாக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாறப்போகுது. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.